கஹாவத்தையில் போலீசார் மற்றும் பொதுமக்களுக்கு இடையில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக அங்கு கடும் பதற்றமான சூழல் நிலவுகின்றது. போலீசார் மீது பொதுமக்கள் கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் அளித்ததாக கூறப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கஹாவத்தையை சேர்ந்த இளைஞரின் இறுதி சடங்கு நேற்று மதியம் இடம்பெற்றது. இருபத்தி இரண்டு வயதுடைய இமாந்த சுரஞ்சன் என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த இளைஞனின் இறுதி சடங்கின் பின்னர் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கிராமத்தில் பாதுகாப்பு காரணங்களின் பொருட்டு சுமார் நூற்றி ஐம்பது போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது கொலை செய்யப்பட்ட இளைஞனின் உறவினர்கள் மற்றும் கிராமவாசிகள் இணைந்து இளைஞனின் மரணத்திற்கு போலீசாரும் பொறுப்பு என்று கூறி அவர்கள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். எனவே கிராம மக்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் இதில் சிலர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த முப்பதாம் திகதி இரவு கஹாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு சென்ற குழுவினர் இரு இளைஞர்களை அழைத்து சென்று துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தனர். அதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இளைஞன் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது.